Chettinad முதல் Mayiladuthurai மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் வரை முன்னூறு ஆண்டுகளாய் நடைபெற்று வரும் பாரம்பரிய மாட்டு வண்டி பயணம் பழமை மாறாமல் லாந்தர் விளக்கு உதவியுடன் ஐம்பத்து நான்கு வண்டிகள் ஒரு வார காலம் பயன்பட்டு மீண்டும் அதே மாட்டு வண்டியில் சொந்த ஊர் திரும்பி செல்லும் நகர் நகரத்தாரின் ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை பற்றிய செய்தி தொகுப்பு தான் இது.
செட்டிநாட்டிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வண்டி பயணம்.
சுமார் இருபதாயிரம் பேருக்கு மேலே வர்றாங்க.
Mayiladuthurai மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி ஆலயம் மிகவும் புகழ்பெற்ற ஆலயமாகும். இங்குள்ள தையல் நாயகி அம்மன் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுக்கு குல தெய்வமாக வணங்கப்படும் தெய்வமாகும். கோவலன் காலத்தில் பூம்புகார் நகரத்தில் வியாபாரம் செய்தவர்கள் நகரத்தார் என்று அழைக்கப்பட்டார்கள். அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் கடல் சீற்றம் காரணமாக பாதுகாப்பான இடமாக செட்டிநாடு பகுதிக்கு இவர்கள் புலம்பெயர்ந்தனர். இருந்தாலும் தங்கள் குல தெய்வத்தை காண்பதற்காக ஆண்டுதோறும் சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை காரைக்குடி, கீழ் செவல்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல லட்சம் பக்தர்கள் மற்றும் நகரத்தார்கள் பாத யாத்திரையாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வருகை தருகின்றனர். அப்படி வரும்போது பெரும் பணக்காரர்களாக விளங்கும் சில நகரத்தார்கள் மாட்டு வண்டிகளில் தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு காவல்காரர்களுடன் லாந்தர் விளக்கு வெளிச்சத்தில் பிரயாணம் செய்து வைத்தியநாத சுவாமி மற்றும் தையல் நாயகி ஆகிய தெய்வங்களை தரிசனம் செய்து மீண்டும் மாட்டு வண்டியில் தங்கள் ஊருக்கு திரும்புகின்றனர். வரும்பொழுது தங்கள் குலதெய்வமான தையல் நாயகி அம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து வருகின்றனர். இதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மாட்டு வண்டிகளில் மேல்புறம் கூண்டும் கீழே பொருட்கள் வைப்பதற்கான பெட்டி போன்ற சிறிய அறையுடன் இந்த வண்டிகள் தயார் செய்யப்படுகின்றன. விரிக்கப்பட்ட மெத்தைகள், மாட்டு வண்டியின் முகத்தடிக்கு கீழே மண்ணெண்ணெயினால் எரியும் லாந்தர் விளக்கு இவற்றுடன் இரவில் மட்டும் பெரும்பாலும் பிரயாணம் நடக்கிறது. ஆண்டுதோறும் ஐம்பத்து நான்கு வண்டிகள் இப்படி பிரயாணமாக வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் செட்டிநாடு பகுதிக்கு செல்கின்றன.
இந்த வண்டி பயணம் செட்டிநாடு செட்டிநாட்டிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வண்டி பயணம். முதல்ல முன்காலத்தில் நூற்றி இருபது நூற்றி ஐம்பது வண்டி மாட்டு வண்டிகள் வந்தது. இந்த இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் ஐம்பது டு அறுபது வண்டி எல்லா எல்லா வருடங்களும் தவறாமல் வருகிறது. இதில் இருக்கக்கூடிய இந்த அரிக்கன் விளக்கு தான் எங்களுக்கு தையல் நாயகி. அரிக்கன் விளக்கு கட்டி எடுத்து வந்தோமேனால் விரத சுத்தமாக இருப்போம். திரும்பி புதன்கிழமை பதினைந்து நாள் கழித்து புதன்கிழமை அன்று செல்லும்போது ஆவிக்கரை என்னும் இடத்தில் பெரியவர்கள் வண்டியில் வந்த பெரியவர்களிடத்தில் விபூதியும் குங்குமமும் வாங்கி பிறகு வீடு அவரவர்கள் வீடுகளுக்கு சென்று இந்த அரிக்கன் விளக்கை சென்று அவர்கள் வீட்டில் வைத்தால் பயணம் நிறைவடையும்.
முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர்களின் பயணத்தை கண்முன்னே காட்டி வரும் இந்த மாட்டு வண்டி பயணத்தின் போது பலர் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற மாடுகளுக்கும் மாட்டு வண்டி ஓட்டி வருபவர்களுக்கும் உணவு உள்ளிட்ட பொருட்களை வழங்குகின்றனர். அதன்படி ஆண்டுதோறும் மாட்டு வண்டிகளுக்கு தேவையான உதவிகளை இரவு நேரத்தில் கண்விழித்து செய்து வரும் மணி லக்ஷ்மணன் என்பவர் இவர்களுக்கு உதவி செய்யும் போது கடவுள் சேவையில் நம்மையும் இணைத்துக் கொண்ட ஆத்ம திருப்தி கிடைப்பதாக தெரிவித்தார்.
இங்கே வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு தொண்டு செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்த வாங்கி இங்கே வந்து ஒரு கட்டடம் கட்டி இவங்களுக்கு வர்றவங்களுக்கு நடந்து வர்ற பாத யாத்திரை பக்தர்களுக்கு சுமார் இருபதாயிரம் பேருக்கு மேலே வர்றாங்க. இவங்களுக்காக இருக்க தங்குறதுக்கு இடம், கழிப்பறை, உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து திங்கக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் பண்ணுறோம். அதே போல் ரிட்டர்ன் போகும்போதும் அந்த வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே அதில் வர்ற அவங்களுக்கு காவக்காரங்களுக்கு, மாட்டு வண்டிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே டீ, காஃபி, மிக்சர், பஜ்ஜி அந்த மாதிரி எல்லா உணவும் கொடுக்குறோம். இன்னும் வரும் ஆண்டுகள்ல எல்லாம் இதை விட இன்னும் சிறப்பாக பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மாட்டு வண்டி பிரயாணத்தின் போது மாட்டு வண்டிகளை ஓட்டி வருபவர்கள் பல தொழில் செய்து கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் பழமை மாறாமல் தங்களால் நாடோடி போன்று கடவுளை தரிசிக்க வருவது மன நிறைவை தருவதாக தெரிவிக்கின்றனர்.
செட்டிநாட்டிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வண்டி பயணம்.
சுமார் இருபதாயிரம் பேருக்கு மேலே வர்றாங்க.